என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சென்னைக்கு நான் வந்துட்டேன் சாய். நம்ம பிரார்த்தனை மையத்துல தான் இப்ப இருக்கிறோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் அனுப்பி வைங்க. கண்டிப்பா நான் அப்பா கிட்ட தொடர்ந்து இங்க பிரார்த்தனை பண்ண போறோம். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு சின்ன விஷயத்த கேட்டாங்க. சாயன்னா, எனக்கு வந்து நைட்ல தூக்கம் வர மாட்டேது, படுத்தா கெட்ட கெட்ட கனவுகள் வருது, தேவையில்லாத சிந்தனைக்கு என் மனசு போய்கினே இருக்கு சாயண்ணா, எனக்கு தூக்கமே வர மாட்டேது நைட்ல சில நேரங்கள்ல, உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கு, ஆனா நார்மல் பிரச்சனாவே இல்லை, எனக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு, தேவையில்லாத சிந்தனைகள் நிறைய வருது, நான் இதுல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும்னா நான் என்ன பண்றதுன்னு ஏன்னா தூங்கவே முடியல. கிட்டத்தட்ட நான் படுத்தேன்னா ரெண்டு மணி ஆகுது நான் தூ தூங்குறதுக்கு. ரெண்டுல இருந்து திருப்பி அஞ்சு மணி மூணு மணி நேரம் தான் தூங்குறேன். திருப்பி அது உடம்பு டயர்டாயிடுது, உடம்புல ஏதோ அடிச்சு போட்ட மாதிரியே இருக்கு சாயனா, நான் என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னாங்க. கண்டிப்பா சாய்ராம், அவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பதிவு. இந்த மாதிரி யாருக்காவது இருந்தா தூக்கம் இல்லை, நமக்கு நம்ம உடம்புல ஏதோ ஒரு எனர்ஜி, நெகட்டிவான எனர்ஜி இருக்கிற மாதிரி நமக்கே தெரியும். ஒரு சோர்வா இருப்போம், படுக்க முடியாது, எப்ப பார்த்தாலும் ஒரு சோர்வு இருந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பா நான் சொல்ல போற இந்த விஷயத்த மட்டும் பண்ணுங்க. இது ஒன்றும் பெரிய செலவு பண்ணி பண்ண போறதெல்லாம் இல்லை, ஒரு சின்ன விஷயம் பண்ணாவே போதும் நமக்கு. நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி தன்னாலே போயிடும். அது உண்மையில ஒரு உற்சாகமாக இருக்கும். இது பழைய காலத்துல சொன்ன முறை தான், இருந்தாலும் நிறைய பேர் மறந்த முறை. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதும் சார் நமக்கு, ஒரு எலுமிச்சம்பழம். ஆனா அந்த எலுமிச்சம்பழம் வாங்கும் போது நீங்க கொஞ்சம் கவனிச்சு வாங்கணும். அதுல நிறைய கருப்பு இருக்கிற மாதிரி வாங்காதீங்க, கொஞ்சம் நல்ல மஞ்சளா இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. கருப்புகள் இருக்க வேண்டாம், நல்ல மஞ்சளா இருக்கு, எந்த அடிப்பாடும் இல்லாம நல்ல பழமா இருக்கணும். அது மட்டும் தான் கண்டிஷனு. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் வாங்கிக்கோங்க. பக்கத்துல பாபா கோயில் இருந்தா காலையில எடுத்துன்னு போங்க அந்த எலுமிச்சம்பழத்தை, அவர் பாதத்துல வச்சுட்டு எடுத்துன்னு வந்துருங்க. சாயனா எங்க வீட்டாண்ட பாபா கோயில் இல்லை, ஓகே. பிள்ளையார் கோயில் இருந்தாலும் ஓகே, எந்த கோயிலா இருந்தாலும் ஏதோ ஒரு எலுமிச்சம்பழம் எந்த நான் பாபா கோயிலுக்கு போக சொல்லுவேன். நீங்க பக்கத்துல பாபா கோயில் இல்லைன்னா எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். போய் அந்த அந்த மூலஸ்தானத்துல ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு எடுத்துன்னு வந்துட சொல்லுங்க. எடுத்துன்னு வந்துட்டு ஒரு மஞ்சள் துணி அதை சுத்தி உங்க வீட்டுல இருக்கிற கடவுள் முன்னாடி வச்சிருங்க. எங்க வீட்டுல பாபா இருப்பாரு, நான் கடை பாபா முன்னாடி வச்சிருவேன். உங்க வீட்டுல என்ன தெய்வம் இருக்கோ அது முன்னாடி வச்சுட்டு மஞ்சள் துணியில சுத்தி வச்சிருங்க. மஞ்சள் துணியில என்னன்னா ஒரு வெள்ளை துணியை கட் பண்ணி அதுல மஞ்சள் தடவி கட்டி வைக்கலாம். இல்ல மஞ்சள் துணியை இருந்தா மஞ்சள்ல சுத்தி வச்சுக்கலாம், தவறல்ல, வச்சிருங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அதை எடுத்து கடவுள்கிட்ட வேண்டிங்க, ஏன் நெகட்டிவான என் எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் என் உடம்புல எல்லாம் நீங்கி நான் சந்தோஷமா தூங்கணும்னு சொல்லி நீங்க படுக்க போற தலைக்காணிக்கு கீழே வச்சுட்டு படுங்க. சாய்ராம் சாய்ராம் நான் பெட்ல தான் படுப்பேன், பெட்ல படுத்தாலும் தவறு இல்லை. நான் பாயில தான் படுப்பேன், தவறு இல்லை. எங்க படுக்கிறீங்களோ ஓகே, நீங்க தலையில வச்சு படுத்துக்கலாம். பெண்களா இருந்தா ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் கவனிக்கணும். நீங்க இந்த மாத விளக்கு நேரத்துல இதை பண்ண வேண்டாம். மாத விளக்கு நேரத்துல இதை பண்ணாதீங்க. மற்ற எல்லா நேரத்திலுமே இதை பண்ணலாம். ஆஹ் தலைக்காணி கீழே வச்சு படுத்து தூங்கிடுங்க. வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மந்திரம், எனக்கு பிடிச்ச மந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். இதை தான் நான் மனசார எப்பயுமே சொல்லுவேன். ஒரு இருபத்தோரு முறையோ பதினெட்டு பதினோரு முறையோ ஒத்தப்படையில நீங்க தைரியமா சொல்லிட்டு கண்ணை மூடுங்க. கண்டிப்பா நல்லபடியா தூக்கம் வரும். இப்படி ஒரு மூன்று நாட்கள் அந்த எலுமிச்சம்பழம் திருப்பி காலையில எழுந்த உடனே எடுத்துன்னு போயிட்டு யார் கையிலையும் நீ யார் பண்றாங்களோ அவங்கள தவிர வேற யாரையும் தொடக்கூடாது. தனியா ஒரு இடத்துல யாரும் பார்க்காத இடத்துல தனியா வச்சிருங்க எலுமிச்சம்பழத்தை. திருப்பி தூங்கும் போது எடுத்தாந்து வச்சீங்கன்னு பாருங்க. மூன்று நாள் மூன்று இரவு நீங்க பயன்படுத்திட்டு அடுத்த நாள் என்ன பண்ணலாம்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு ஆறு குளம் ஏரி அதுல போட்டுடலாம். இல்லைன்னா மரத்துல கட்டி விடலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே காம்பவுண்டை சுத்தி இருக்கிற வெளியில எங்கேயாவது எடுத்துமே வெளியே போட்டுருங்க. ஆனா வீட்டுக்கு உள்ள இருக்கிற காம்பவுண்டுக்குள்ள போடக்கூடாது. டஸ்ட்பின்ல நான் போட்டு வைக்கிறேன்னு போடாதீங்க. வீட்டுக்கு அவுட்டர்ல தான் வெளியே போடணும். மூன்று நாள் இப்படி தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நாலு நாள் எதையுமே பண்ண வேண்டாம். திருப்பவும் அடுத்த வாரம் நீங்க திங்கட்கிழமை செய்யுங்கன்னா திரும்பவும் அடுத்த வாரம் திங்கட்கிழமை அதே போல ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து போய் நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்களோ அந்த, நான் பாபா கோயிலுக்கு போவேன், நீங்க எந்த கோயிலுக்கு போனீங்களோ அந்த கோயிலுக்கு வச்சு திரும்பவும் மூன்று நாள், இப்படி ஒரு மாசம் நீங்க வாரத்துல மூன்று நாள் ஒரு மாசம் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டு போறத நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. உண்மையிலேயே நமக்கு அந்த ஒரு முதல் வாரம் செய்யும்போது ஒரு எஃப- ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ரெண்டாவது வாரம் செய்யும்போது அதை விட நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். மூணாவது வாரம் நல்ல நாலாவது எஃபெக்ட் நீங்க அதை வச்சோடனே நல்லா தூங்குவீங்க. மனசுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்கள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி இருக்கிறத முழுமையா உணர முடியும். நாலு வாரம் செஞ்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்க நெகட்டிவான எனர்ஜிகள் நம்ம கிட்ட வராம நல்லா சந்தோஷமா படுத்தவொடனே தூங்குவீங்க. கவலை இல்லாம தூங்குவீங்க. அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவீங்க. ரொம்ப ஆனந்தமா தூங்குவீங்க. இதை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இதுக்கு மிகப்பெரிய பலன் இருக்கு. இதுக்காக நம்ம காசு செலவு பண்ண தேவையில்ல, இதுக்காக போய் ஒரு பரிகாரம் பண்ண தேவையில்ல. இதை மட்டும் பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். நிம்மதியான உறக்கத்திற்கும் மனபாரத்திற்கும் நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவான எனர்ஜிகள் வெளியே போறதுக்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இது பண்ணவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இதை நீங்க முயற்சி பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கு கொடார கோடி நன்றிகள். இதை பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சாய்ராம். ஏன்னா இதை நிறைய பேர் பயன்படுத்தி நல்லா இருக்குன்னாங்க. இனி பயன்படுத்த போறவங்க பயன்படுத்திட்டு எனக்கு தகவல் சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்ல பார்த்தேன். ஒரு சாய் சகோதரி, சாயனா எப்பயுமே நீங்க தலையில துண்டை கட்டிக்கணும், சாய் வேஷ்டியும் போட்டுருக்கீங்க, நீங்க கேஷுவலா இருக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. நீங்க எப்பயுமே நான் கேஷுவலா இருப்பேன். ஏன்னா நிறைய பேர் நேரா பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கும்போது வீடியோவுக்கு மட்டும்தான் நான் அப்படி இருப்பேன். மற்றபடி எல்லாம் கேஷுவலா இருப்பேன். ஏன்னா நான் நிறைய இடத்துக்கு போறேன், எல்லா இடத்துக்கும் அப்படி போக முடியாது. இதுதான் என்னுடைய கேஷுவலான கேஷுவலான நிலைமை. இதுதான் எப்பயுமே நான் எப்பயுமே இப்படிதான் இருப்பேன். அந்த சகோதரிக்காக தான் இந்த வீடியோவை போட்டேன். ஏன்னா சகோதரி ஆசைப்பட்டாங்க, நீங்க கேஷுவலா இருந்த சாய்ராம் எனக்கு போட்டு பாருங்கன்னாங்க. கண்டிப்பா சந்தோஷம். அந்த சகோதரிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.